இப்போ நீங்க ஜாதிய கலப்பு திருமணம் செஞ்சா அதனால ஜாதி ஒழிந்து விடும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. நீங்கள் கலப்பு திருமணம் செய்தால் உங்களுக்கு அரசு வேலையில முன்னுரிமை அப்படின்னு என்கரேஜ் பண்றாங்க. அது இன்னொரு பக்கம். அது நடைமுறையில இருக்கா இல்லையாங்கிறது அது ரெண்டாவது விஷயம். இப்படி ஒரு என்கரேஜ்மெண்ட் பண்ணும்போது இவ்வளவு பிரச்சனைகள் உருவாகும் அப்படின்னு அரசுக்கு தெரியாதா?
அரசு வந்து ஒரு சுமூகமான ஒரு சமூகத்தை உருவாக்க முயற்சி பண்ணிட்டே இருக்கணும், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஜாதி அழிக்கிறதுக்காக இதெல்லாம் பயன்படும்னு அவங்க உண்மையிலே நம்பினாங்கன்னா நான் அவங்கள பார்த்து நான் வருத்தப்படுறேன். என்னையை பொறுத்த மட்டும் தனிப்பட்ட முறையில், என் கட்சி சார்பாக நான் சொல்லலை, தனிப்பட்ட முறையில் என்ன சொல்லுவேன்னா, கலப்பு திருமணங்கள் ஜாதியை அழிக்காது. ஏன் அழிக்காது அப்படின்னா, இந்த ஜாதிங்கிற அமைப்பு மனித சமுதாயத்தில் இந்தியாவில் மட்டும்தான் இருக்குன்னு ஒரு தியரி இருக்குது ஃபஸ்ட்டு.
ஆமா.
என்ன நான் இப்படி சொல்கிறேன், மனித சமூகம் எப்பயுமே ஃபஸ்ட்டு சோசியல் அனிமல். மனித சமூகத்தில் யாருமே தனித்தனியாக இருக்க முடியாது. ஒரு இண்டிவிஜுவல் அவர் கல்யாணம் பண்ணார், அவங்க குழந்தைங்க, எங்களுக்கு யாரும் இல்லை, நாங்கள் மட்டும் தனி, இல்லை நான் மட்டும் தனி மனுஷன் அப்படின்னு இருக்க முடியாது. சரியா? அப்போ சமூகம் ஏன்னா எல்லா விஷயமும் சமூகத்துக்குள்ள நடக்குது. இது ஒரு சமூக அமைப்பில் தான் போகும். உலகம் முழுக்க ஏதோ ஒரு சமூக அமைப்பு ஒர்க் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு மனிதர்களுமே ஒரு அந்த இடத்துல சமூகமாக சேர்ந்த உடனே இன்னொரு சமூகத்தோட நான் பெரிய ஆளு அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துடுது.
ம்.
எப்படி தனி மனிதன் ஒவ்வொருத்தரும் நான் இன்னொருத்தனோட பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிறானோ, இல்லை அதுக்காக போராடுறானோ, இல்லை ஜெயிக்க நினைக்கிறானோ, அதுமாரி ஒவ்வொரு சமூகமும் ஃபார்ம் ஆன உடனே நீங்கள் காலேஜில், இன்ஜினியரிங் காலேஜில் எங்கள் பிரான்ச்சு தான் பெரிய பிரான்ச்சு, நாங்கள் தான் ராயல் மெக்கு, நாங்கள் தான் ராயல் சொல்கிறாங்க இல்லையா? மெக்கானிக்கல் டிகிரி வருது, ப்ரொடக்ஷன் டிகிரி வருது, இன்ஜினியரிங் எலக்ட்ரானிக்ஸ் டிகிரி வருது. என்ன கெத்து வேண்டி கிடக்கு? எதுக்கு ராயல் மெக்? நான் ராயல் மெக்கு, என்னை பற்றி மெக்கை பற்றி குறைச்சி பேசிட்டியா? எங்கேருந்து வருது? ஏன்னா அது ஒரு சமூகம் உருவாகிக்கிட்டே தான் இருக்கும்.
இது எப்படியோ உருவாயிட்டு தான் இருக்கும்.
அது பேர் மாறும். ஆனால் இன்ஜினியரிங் காலேஜ் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், மெடிக்கலில் ஆர்த்தோ டாக்டர்னா இப்படி தான் சார் இருப்பார். ஆர்த்தோ டாக்டரா? கைனக் டாக்டர், ஐயோ கைனக் டாக்டர், லேடி டாக்டர்லாம் பயங்கரமாக திட்டுவாங்க சார் ஹாஸ்பிட்டலில், மெடிக்கல் காலேஜில். மெடிக்கல் காலேஜ் பசங்கிட்ட கேளுங்க, எங்கேருந்து இந்த சமூகம் ஃபார்ம் ஆகுது? கைனக்னா இப்படி தான், ஆர்த்தோனா இப்படி தான். ஒரு ஜாதி மாரி ஏன் ஃபார்ம் ஆகுது? ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் அதில் எல்லாரும் மனசாட்சி தொட்டு கேளுங்க, எத்தனை பேர் ஜாதி மாரி செயல்படுதுன்னு. ஐஏஎஸ் ஜாதி மாரி செயல்படும், ஐபிஎஸ் ஜாதி மாரி செயல்படும், ஐஆர்எஸ் ஜாதி மாரி செயல்படும். இது உண்மை. அதில் எல்லாரும் அவங்கவுங்க அவங்களுக்கு குரூப்பாக, அதான் தப்பு இல்லை. ஏன் சொல்கிறேன்னா, அவங்க சில நேரம் குரூப்பாக சேர்ந்து ஃபைட் பண்ணி ஒரு அட்வான்டேஜ் எடுப்பாங்க goverment. இல்லை அவங்க ஆள் யாரோ ஒருத்தன் தப்பு பண்ணிட்டானா அதை காப்பாற்றுறதுக்கு அவங்களாம் சேர்ந்து செயல்படுவாங்க.
ம்.
இதெல்லாம் என்னது? ஒரு சோசியல் குரூப் ஃபார்ம் பண்றவுடைய விஷயம் இது. நான் எதுக்காக சொல்றேன்னா, ஸோ சமூகம் இல்லாமல் ஒரு சமுதாயத்தை நீங்க உருவாக்க முடியாது. இன்னைக்கு இருக்கு இப்போ ஜாதி இதுமாரி உலகம் முழுக்க பல விதமான சோசியல் குரூப் ஓடிட்டு இருக்கு. ரேஸால, மொழியால சோசியல் குரூப் மொழியால ஃபார்ம் ஆயிடும். தமிழர் தனி, ஆந்திரா தெலுங்கர் தனி, கன்னடா தனி, மலையாள தனி. என்ன இப்போ tamilnadu ட்டில் ஃபுல்லாக கன்னடம் பேசிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. காவேரியில் ஏதாவது இஷ்யூ இருக்கா? கர்நாடகா கன்னடம் பேசுகிறவங்க, tamilnadu ட்டில் தமிழ் பேசுகிறவங்க, கேரளாவில் மலையாளம் பேசுகிறவங்க, tamilnadu ட்டில் ஃபுல்லாக கன்னடம் பேசுனா காவேரி ஏதாவது இஷ்யூ இருக்கா?
தமிழ்.
எல்லாம் ஒரே ஆள். சரி, மலையாளம் நான் ஃபுல்லாக மலையாளம் பேசுன்னு வச்சுக்கோங்க, முல்லை பெரியாரில் எனக்கு ஏதாவது இஷ்யூ இருக்கா? என்ன எல்லாம் ஒரே ஆள். எங்கேருந்து இஷ்யூ வருது? நீ வேற மொழி பேசுகிற, நான் ஏன் உன் தண்ணி கொடுக்கணும்? வருதா? ஸோ மொழியால், இனத்தால், இந்த மாரி பல விதமான ஒரு இனம் இது இருந்துகிட்டே இருக்கும். இதில் ஒன்று தான் ஜாதி. இந்த ஜாதிங்கிறது இந்தியாவில் ஒரு மாதிரி இந்த உறவுகளோட தொடர்ச்சியாக தான் ஓடிட்டு இருக்கு. அமெரிக்காலே உண்டு, யூரோப்லேயே உண்டு, எல்லா இடத்துலையும் உண்டு. நிறைய சோசியாலஜிஸ்ட் ஸ்டடி பண்ணும்போது என்ன இவ்வளோ ஒரு பயங்கர செட்டப்பாக இருக்காங்களே இவங்க எல்லாரும். இப்போ ட்ரைபிள்குள்ள காதல் கல்யாணம் நடக்குதா? ட்ரைபிள் காதல் கல்யாணம் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? கோயம்புத்தூர்ல ஒரு கேஸ் ஆச்சு ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி. நாகாலாந்துலேருந்து மணிப்பூர்லேருந்து ஒரு பையனும் பொண்ணுங்க இந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க, love marriage. எனக்கு தெரிஞ்சது டெத் ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை? ரெண்டு பேரும் அங்கேருந்து பிழைக்கிறதுக்கா இங்கே வந்திருக்காங்க. ஆனால் ரெண்டு பேரும் they belong to two different tribes.
ட்ரைப்ஸ்குள்ள இருக்கக்கூடிய
ரெண்டு ட்ரைப், ரெண்டு கம்யூனிட்டி. நாகாலாந்தில் 20 ட்ரைப் இருக்குங்க. அது எஸ்டின்னு பார்க்குறோம்.
நம்ம எஸ்டின்னு பார்ப்போம்.
அவன் 20 ட்ரைபுக்குள்ள அவனுக்குள்ள மாற்றி மாற்றி கிளம்பிட்டான். அவனுக்குள்ள ஹைரார்கி இருக்குது, அவனுக்குள்ள ஹைரார்கி இருக்குது. இந்த ஹைரார்கி மனசுக்குள்ளே இருக்குது. அவன் அவன் ஒன்று கிரியேட் பண்ணிக்கிறான். இப்போ ஊட்டியில் 4 ட்ரைப் இருக்காங்க. படுகா, கொரவா, தோடா இருக்காங்களா, கோர்கா, 4 பேர் இருக்காங்க. 4 பேர் இருக்காங்க. கோர்பா. இதில் 4 பேரும் மாற்றி மாற்றி கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா? இல்லை சந்தோஷமாக பொண்ணு கொடுத்துருவாங்களா?
கிடையாது.
நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, காலம் தொட்டு யாருக்குமே அவங்க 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 ட்ரைபு, அவங்க கிளானு, அவங்க இதுலேருந்து ஒரு பொண்ணை கொடுக்கறதுக்கு கடுமையாக யோசிப்பான். அதில் பாசமும் இருக்குது, பொசசிவ்னஸும் இருக்குது, பயமும் இருக்குது. அப்போ இப்போ சொந்தக்காரங்களுக்குள்ளே love marriage ஒத்துக்கிறாங்களா? சொந்தக்காரங்களை எத்தனை பேர் நம்ம கல்யாணம் love marriage பார்த்து அது 2 வீடுகளும் ஒத்துக்காத போது தனியாக இருக்கிற குடும்பம் எத்தனை குடும்பம் நம்ம பார்க்குறோம்? என்ன பிரச்சனை? ஒரே ஜாதிக்காரன் தான், ஒரே சொந்தக்காரன் தானே, கொடுத்துட்டு போக வேண்டியது என்ன? அந்த வீட்டுக்கு அதை ஒத்துக்க முடியல. ஸோ இது வந்து ஒரு யூனிவர்சல் ப்ராப்ளத்தை. சரி, நான் ஒன்று கேட்குறேன். இங்கே மெட்ராஸில் ஒரு கார்பரேஷன் கமிஷனராக ஒருத்தர் இருக்கார். அதே மெட்ராஸ் கார்பரேஷனில் ஒரு கூலி வேலை பார்க்குற ஒரு தொழிலாளி இருக்காங்க. இவங்க பையன் வந்து கமிஷனரோட பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு, love பண்ணிட்டார். இந்த கல்யாணம் எவ்வளோ ஸ்மூத்தாக அரேஞ்ச் marriage நடக்குன்னு நீங்கள் சொல்லுங்க. ஒரே ஜாதிங்க, ஒரே ஜாதி.
அமைச்சர் வீட்லயே நடக்க மாட்டேங்குது.
அது ஒரு ஜாதி இல்லை, நீங்கள் சொல்கிற ஸ்டோரியில் ஒரே ஜாதி கிடையாது. ஏன் அப்படின்னா கிளாஸ் வந்துடுது. கிளாஸ் இதோட மோசம். இதே சமுதாயத்தை சேர்ந்த பையன், சேர்ந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு, இல்லை பாதிக்கப்பட்ட ஒரு பையன் இருக்கார் இல்லையா, அந்த சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணு அருந்ததி சமுதாய பையன் love பண்ணுச்சு. அந்த அருந்ததி சமுதாய பையன் இறந்து போயிட்டாரு, கொலைப்பட்டாரு. இது என்ன கொலை? கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பையன் வந்து தூக்கு போட்டு தற்கொலை போட்டதா ஒரு செய்தி வந்துச்சு. அது மர்டராக மாறிடுச்சு. அது வேற மதம். இப்போ அந்த மதத்துக்கு என்ன பிரச்சனை? இது வந்து ஒரு யூனிவர்சல் ஜாதின்னு இல்லை, யாருக்குமே அவங்க குரூப்பை தாண்டி, அந்த சோஷியல் குரூப்பை தாண்டி பொண்ணை கொடுக்கறதுல ஒரு இது இருக்கும். இன்னொன்று, 40 வயசு கடந்தவங்களுக்கு பெரும்பாலும் தாய் தந்தைகள் இருக்காங்க இல்லையா, இது இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். நாங்களும் 20 வயசுல இருந்திருக்கோம், 40 வயசுல இருக்கிறோம், சரியா, 60 வயசுல இருப்போம். அப்போ ஒரு வித்தியாசம் இருக்கும். அவங்க யாருக்குமே காதல் மேலே நம்பிக்கை கிடையாது. இந்த உண்மையான காதலுங்கிறத 40 வயசுல இருக்க நீங்கள் ஒரு சர்வே பண்ணீங்கன்னா தெரிஞ்சு போயிடும். 60% ஏன் நம்ப மாட்டேங்கிறான்? ஏன்னா காதலுடைய நீளம் அகலம் அவனுக்கு தெரியும். சரி சார், அப்போ நான் உண்மையிலேயே சார் காதல்னு கேட்டால் இது கடவுள் மாரி இருக்கு. சில காதல்கள் 18 வயசுல ஆரம்பிச்சு 80 வயசு வரைக்கும் போகுது. சில காதல்கள் 21வது வயசு 3வது நாள் ஆரம்பிச்சு 7வது நாள்ல முடிஞ்சிருது. ரெண்டு பேரும் உயிரை கொடுப்பான்னு தான் சொல்றான், ஆனால் உயிர் எடுத்துடுறான். அப்போ இதை கண்டுபிடிக்க முடியல, உண்மையான காதலையும் பொய்யான காதலையும். அப்போ பேரண்ட்ஸு இந்த வித்தியாசம் நடக்கும் பொழுது ஒரு ஏழை பையன் வந்து ஒரு பெரிய பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ண ஆசைப்பட்டானா பணத்துக்காக தான் love பண்றான்னு நினைக்கிறான். இந்த மாதிரி ஜாதி மாதிரி கல்யாணம் பண்றாங்கன்னா சில நேரங்கள்ல ஓ இதுக்காக அவன் பண்றானா, நாடக காதல்னு ஒரு வார்த்தையை ஒரு நம்ம அரசியலில் பயன்படுத்துறாங்க. அது ஏன் சொல்றாங்கன்னா உன்னை ஏமாத்தி இந்த சமுதாயத்தை அசிங்கப்படுத்துறதுக்காக பண்றாரு, இந்த மாதிரியான பல விதமான காரணம். அப்போ உண்மை காதல் இல்லை, அதுக்கு பேர் வேற ஒன்று இருக்குன்னு இந்த 40 வயசுல இருக்கவங்க புரிஞ்சுக்கிறதுனால இந்த 20 வயசுல இருக்கவங்களுக்கு அந்த வித்தியாசத்தை புரிய முடியல. இப்போ அதை காதலிக்க வேணுமா சார்? இதில் இந்த பிரச்சனை எதில் ஆரம்பிக்குதுன்னா, ஒரே ஒரு காதல்ங்கிறது ஒரு முறை தான் வருங்கிறது ஒரு 18 வயசுலேருந்து 25 வயசுல இருக்கிறவங்களுக்கு ஒரு எண்ண ஓட்டம் இருக்குது. காதல்ங்கிறது ஒரு முறை தான் வரும், காதல் பல முறை வந்தால் அது ரொம்ப நாய்த்தனம் சார் அப்படின்னு ஒரு இது இருக்குது. இப்போ நான் ரெண்டு விதமாக பார்க்குறேன். காதல் வந்து இது ரெண்டு விதம், எல்லா பெரிய ஆளுங்களும் ரெண்டு விதமான கருத்தும் சொல்லியிருக்காங்க. என்னைய பொறுத்த மட்டும் காதல் பலமாக வந்து ஒரு முறை வரும், காதல் பலமாக வந்து ஒரு முறை வரும். அதுக்கப்புறம் என்ன மைனஸ் இருந்தாலும் அது தாங்குச்சுன்னு வச்சுங்க அந்த உறவுக்குள்ள, அது பலமான காதல், அது உண்மை காதல், அது அப்படியே போயிடும். ஒவ்வொரு மைனஸுக்கும் ஆடிச்சுன்னு வச்சுங்க காதல் உடஞ்சிரும். ஒவ்வொரு மைனஸ், இந்த பொண்ணு நல்ல பொண்ணு நினச்சேன் சார், கடைசியில் டிக்டாக்ல வந்து இத்தனை பேரோட நட்பு வச்சுட்டு இருக்கா, காதலே வேஸ்ட்டு சார் அப்படின்னா அந்த காதல் உடஞ்சிருச்சு. டிக்டாக்ல நட்பு வச்சு அந்த பொண்ணு தப்பான பொண்ணுன்னு முடிவு பண்ணிட்டா காதல் முடிஞ்சு போச்சு. சரி, இந்த பையனுக்கு அந்த பொண்ணுக்கு எடுத்து என்ன நினைக்கிறேன்னா திருப்பி ஒரு காதல் வரும். மனசுல வேக்கம் வரும்போதெல்லாம் காதல் வரும். வேக்கம் வரலன்னா அது உண்மையான காதல்னு அர்த்தம். இது காதலுக்கு, செக்ஸுக்குள்ள நான் வரல, அது ரெண்டு வேற வேற கான்செப்ட். காமத்துக்குள்ள நான் வரல. ஸோ காதல் தொடர்ச்சியா வரும். அப்போ என்ன சொல்றாங்க அந்த காலத்துல, ஒரு காதல் வரும் பொழுது 10 பொருத்தம் கல்யாணத்துக்கு மட்டும் இல்லை, காதலுக்கும் பார்க்கணும். அப்படிலாம் காதல் வருமானா ஒருத்தர் நம்ம கமெண்ட் பார்க்குறேன், 2 நாளாக பார்த்துட்டு இருக்கேன். இது எத்தனை பேர் நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் இதுங்கிறதுனால இல்லை அந்த சரியா வராதுன்னு எத்தனை காதலை ட்ரா பண்ணியிருக்காங்க, அவங்களுக்குலாம் தெரியாது வரலாறு. எல்லாரும் ட்ரா பண்றாங்க. ஒரு பொண்ணு பார்ப்பாங்க, பிடிச்சிருக்கும், இது சரியா வராதுன்னு ட்ரா பண்றோம். ஒரு விளையாட்டா ஒன்று சொல்றேன். இந்த கிராமங்களில் திருவிழாலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் வரும். நிறைய பொண்ணுங்க வருவாங்க திருவிழாக்கு, சொந்தக்கார பிள்ளைங்க, பசங்க வருவாங்க. என்னோட அப்கமிங் நாவல்ல இந்த சீன் வரும். அந்த பொண்ணு ஒரு பொண்ணு ரொம்ப அழகா இருக்கும், பிடிச்சிருக்கும், அந்த பையன் பார்த்துருவான், அழடா ரொம்ப அழகா இருக்கு, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும். அந்த சொந்தக்கார வீட்டுக்கு வந்திருக்குன்னு தெரியும், நம்ம சொந்தக்கார புள்ளைன்னு தெரியும். ஆனால் அது அத்தை பிள்ளையா இல்லை முறை என்ன வருதுன்னு தெரியாது. ஆனால் முதலே பிடிச்சி போச்சு. இப்போ தேடி பார்க்கும்போது சுற்றி வளைச்சு பார்த்தா பங்காளி முறை வந்துருச்சு. என்ன பண்ணுறது இப்போ? இந்த காதல் என்ன பண்ணுறது? காதல் வந்துருச்சு சார், நாலாலும் திருவிழா முழுக்க பின்னாடியே தான் சுற்றிட்டு இருக்கேன், அது தக்க அங்கே ஆனாலும் பரவாயில்ல சார், கல்யாணம் பண்ணி தான் சொல்லுவீங்களா? சொல்ல முடியாது. அந்த காதலை நீங்கள் பலி கொடுத்து தான் ஆகணும். ஸோ அந்த காதல் போயிடுச்சுன்னா ஒரு 10 நாள் பிளாங்க் அவுட் ஆகிடும். அந்த பொண்ணு பிடிச்சிருந்துச்சு, ஃப்ரீக்வன்சி மேட்ச் ஆகுன்னு தோணுச்சு, இப்போ தங்கச்சி முறை வந்துச்சு, முடிஞ்சு போச்சு. இது டீசென்சியா? இல்லை சார், உண்மை ஒரு காதல் வந்துச்சு, இந்த காதலை இனிமேல் பிடிங்கி போட முடியாது, அது என்ன ஆனாலும் பரவாயில்ல. ஸோ இது மாதிரி தான் இல்லை. இதை வந்து ஒரு குழந்தை அடம் பிடிக்கிற மாதிரி அடம் பிடிச்சி இதை பண்ணிட்டு நாங்கள் உண்மை காதலர்கள், அதனால இப்படி ஆகி போச்சுன்னு சொல்றதை நான் ஏத்துக்கிறது இல்லை. இதை நீ கட்சிகள் பேசுவாங்க, சட்டம் போடுவாங்க. ஆனா உன் வாழ்க்கை என்னாச்சு? சமுதாயத்தில் மாற்றம் நடந்துருச்சு, ஒரு புரட்சி நடந்துருச்சு, உன் வாழ்க்கை என்னாச்சு? உன் தனிப்பட்ட வாழ்க்கை இந்த மாரி ஒரு சமுதாயத்தோடைய நேரட்டிவ்க்கு உங்க வாழ்க்கையை பலி கொடுக்காதீங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு என்ன வேணுமோ அதை முறுக்கமாக முடிவு பண்ணுங்க. எனக்கு இதுல எந்த சிம்பத்தியும் இல்லை, அதில் சொல்றதுக்கு எனக்கு வருத்தம் இருக்கு. ஆனா இந்த மாரி ஒரு தவறான வழிகாட்டுதல்ல அவங்க அவங்க வாழ்க்கையை அழிச்சு கூடாதுங்கிறது தான் என்னுடைய. இன்னொன்று, ஒரு இளம் ஜோடிகள் வந்து காதல் திருமணம் பண்ணனால ஜாதி அழிஞ்சுன்னு சொல்றது மிகப்பெரிய முட்டாள்தனம்.
அது பெரிய எக்ஸாம்பிளே நீங்க கொடுத்துட்டீங்க.